வணக்கம். எனக்கே ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்குது உங்கள் கூட பேசி. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா semmozhi poonga வந்து கொஞ்சம் போயிருப்புக்கிறப்போ முதல் பாதி வீடியோ போட்டிருப்பேன், பார்ட் 1 மாதிரி போட்டிருப்பேன். ஏன்னா வீடியோ பெருசாக போகுதுன்னு அது ஒரு 8-9 நிமிஷங்களுக்குள்ளார அதை முடிச்சுட்டு மீதி எடுத்த உள்ளே போன வீடியோஸை வந்து நான் ஃப்யூச்சரில் போடுறேன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் ஊருக்கு போயிட்டேன். உங்கள் கூட கம்யூனிகேட் ஆகிக்கவே முடியல, எனக்கு நேரம் கிடைக்கல ஊருக்கு போயிட்டதால்.
உண்மையான கொக்கு தான் உள்ள மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. நான் கூட பொம்மை ஏதோ வச்சுருக்காங்கன்னு பார்த்தேன்.
எனக்கு நமக்கு ஃப்ரீயாக வாய்ஸ் ஓவர் கொடுக்கறதுக்கும் ஒரு இடம் வேணும் இல்லைங்களா?
உண்மையான கொக்கு தான் மேயுது.
அந்த மாதிரி எனக்கு வாய்ப்பு கிடைக்கல. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டேன்னா, நான் சரி நம்ம வீட்டுக்கு போனதுக்கப்புறமா ஒரு வீடியோ எடிட் பண்ணி ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு தோணிடுச்சு. ஸோ அதனால் இன்றைக்கி தான், நேற்று நைட் தான் ஊர்லேருந்து வந்தேன். ஸோ இன்றைக்கி இந்த வாய்ஸ் ஓவரை கொடுத்து இந்த வீடியோவை ஃபஸ்ட்டு, ஏன்னா பெண்டிங் இருக்குது, பார்ட் 2 நம்ம போடணும்னு நினச்ச வீடியோ இதை வந்து ஃபஸ்ட்டு அப்லோட் பண்ணிவிட்டு அடுத்தது நம்ம போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மற்ற வீடியோஸை நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் போடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். ஊருக்கு போனப்பையும் கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அந்த வீடியோவையும் உங்கள் கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த semmozhi poonga போன அன்னைக்கு எடுத்த வீடியோஸில் பாதியை வந்து மொதவே ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருந்தேன்.
நம்ம மேய்ச்சோம், அதோ போட்டிருக்காங்களே மேயுது பாருங்க.
இந்த பூங்கா வந்து நம்ம காந்திபுரம் பஸ் ஸ்டாப்க்கு ஆப்போசிட்டில் இருக்குது.
இது மேலே இருக்கிறது தான். இன்னும் கொஞ்சம் இதை கட்டிக்கிட்டு இருக்காங்க.
semmozhi poonga பார்க்கு பெருசாக இருக்குது.
கொஞ்சம் கொஞ்சம் வேலை ஃபினிஷிங் ஆகிட்டு இருக்கு.
இங்கே கோயம்புத்தூரில் பார்த்திங்கன்னா எல்லா இடங்கள்லையுமே பார்க் ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணுவாங்க.
பூக்களை தான் பறிக்காதீங்க, காதலை தான் முறிக்காதீங்க அப்படின்னு சொல்.
எனக்கு ரொம்ப பிடிச்ச ஊர் இது, அதுதான் நான் சொல்லுவேன்.
சரி, பூங்கா ரோஸ் சூப்பர் சூப்பராக இருக்குது.
அதில் முக்கியமாக இந்த பார்க்கில் வெளியிலேயே நான் உங்ககிட்ட ரோஸ் அவ்வளோ இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன்ல, உள்ளே வந்து அப்படியே வியந்து போயிட்டேன் நான்.
ரொம்ப ஆசையாக இருந்து இந்த பூக்களை பார்க்கின்றோம்.
அவ்வளோ செடிகள். என்னோடய வீடியோஸ் இந்த ஃபோனில் எப்படி தெரியுதோ எனக்கே தெரியல, ஆனால் நான் ரொம்ப ரசித்தேன். அவ்வளோ ரோஸ் வச்சுருக்குறாங்க, வேறு வேறு கலர்ஸில் ரொம்ப அழகழகான ரோசஸ்ஸு. அப்புறம் அவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. எப்படி இந்த கார்டன் ஃபுல்லாக ரோஸ்ன்னு எனக்கு தெரியல. அதே போல் ஒவ்வொரு இடங்களையுமே வந்து இப்போ எப்படி ஆரோக்கிய வனம், அமைதி வனம்னு வச்சுருக்காங்க, அந்த மாதிரி வந்து மூலிகைகள் இருக்கிறதுக்குன்னு ஒரு இடம் இருந்துச்சு.
ஃபுல்லாக ரோஸ் தான். கார்டன் ஃபுல்லாக வந்து semmozhi பூங்கால ரோஸ் அவ்வளோ ரோசஸ் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் அழகாக பதியம் போட்டு சூப்பராக வளர்த்துருக்காங்க.
இது எல்லாமே நம்ம என்ட்ராகிற இடத்துலையே வந்து ஒரு இண்டெக்ஸ் மாதிரி போட்டிருப்பாங்க. நான் அது ஃபஸ்ட்டு வீடியோலேயே நான் போட்டிருக்கேன்.
எல்லாமே ரோஸ் தான், தெரியுதா?
எனக்கு இதில் ரொம்ப பிடிச்சது வந்து இந்த பூக்கள் தான். நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். நான் வந்து ஃபஸ்ட் டைம் இவ்வளோ பூக்கள் இருக்கிறேன். ஏன்னா நான் அதிகமாக வெளியூருங்களுக்கு ட்ராவல் பண்ணியெல்லாம் நான் போனது கிடையாது. இந்த பார்க்கில் வந்து அவ்வளோ பூக்களை நான் பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இங்கே இந்த பார்க்குன்ட்டு இல்லை, எனக்கு தெரிஞ்சு எல்லா பார்க்கும் ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க, செடிகள் அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆனால் இந்த பார்க்கில் எனக்கு எங்கே பார்த்தாலும் எல்லா நிமிடமும் எனக்கு காதில் விழுந்துக்கிட்டே இருந்தது, பூக்களை பறிக்காதீங்க, புல்லில் நடக்காதீங்க. இது அப்படியே மூச்சு விடுறோம் பாருங்கள், அந்த மாதிரி அவங்க சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனால் சொல்லிக்கிட்டே இருக்கும்போதும் நம்ம மக்கள் அதை பறிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க, அந்த செடிகளை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இது எனக்கு உண்மையாகவே ரொம்ப வருத்தமாக இருந்தது, ப்ராமிஸாக ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. காரணம் என்னென்னா, நமக்கே பேசிக்காக தெரியணுங்க, இது இதெல்லாம் பண்ணக்கூடாது. அது வந்து முக்கியமாக என்னோடய பொருள் ஒரு விஷயம் இல்லை அப்படின்னா என் பொருள் இல்லாததை நான் தொடவே கூடாது.
என் கண்ணில் அது படுதுன்னா ரசிச்சுட்டு போயிடுங்க. புரியுதுங்களா உங்களுக்கு?
பூக்களை பறிக்காதீர்கள்.
அதை தொடவே கூடாது.
புல் மீது நடக்காதீர்கள்.
அது இதெல்லாம் உயிருள்ள ஒரு விஷயம். எனக்கே ரொம்ப வருத்தமாக இருக்கும். கோபமும் தான் வருது. இன்னுமா நமக்கெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கணும், எங்கே இருக்கிறோம் நம்ம? இவ்வளோ பெரிய பார்க்குங்களெல்லாம் அழகாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சு அதை மெயின்டைன் பண்ணுறதெல்லாம் எவ்வளோ கஷ்டம்.
மீது நடக்காதீர்கள்.
எவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. நம்ம வீட்டில் ஒரு செடி இருந்து அதில் பூ பறித்தா நீங்கள் விடுவீங்களா சொல்லுங்கள்? இப்போது ஒரு வீட்டுக்கு, இப்போ நம்ம வீட்டுக்கு வர விருந்தாளி ஒருத்தவங்க தான், ஒரு நாள் வந்து பறிச்சாக்கா ஓகே வர்றாங்க, அவங்க மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு விட்டுருவோம். இது ஒரு பார்க்கு. பார்க்குக்கு போகிற ஆயிரக்கணக்கான மக்களும் 1000 செடியில் இருந்தாலும் அதுலேயும் இருக்கிற பூவை பறிச்சிட்டிங்கன்னா அங்கே என்ன அழகாக இருக்கும்? அடுத்த நாள் நீங்கள் போய் ரசிக்கிறதுக்கு அங்கே ஒன்றுமே இல்லையே. ஏன் நம்ம இப்படி பண்ணுறோம்? இதெல்லாம் நம்மளாவே சுயமாகவே சிந்திக்கணும். எப்படி இந்த சிந்தனைகள் எல்லாம் இல்லாமல் போகுது? சின்னதுலேருந்தே குழந்தைங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. என்னோட பொருள் இல்லாத, என்னோட உழைப்பில் இல்லாத, நம்ம வீட்டு பொருளாக இல்லாத எந்த விஷயத்தையும் நம்ம தொடக்கூடாதுன்றதை சொல்லி கொடுத்து வளர்க்கணும். எனக்கு இதெல்லாம் ரொம்பவே வருத்தமாக இருக்குது. அங்கே இந்த மைக் வச்சு சொல்கிறது மட்டும் இல்லை, கூடவே நிற்கிறாங்க, பார்த்துட்டே இருக்காங்க. ஓடி போய் ஓடி போய் விசில் பண்ணி, விசில் அடிக்கிறது தனக்காக தானும் தெரிஞ்சு இருந்தும் தான் செய்கிற வேலையை செஞ்சிடணும். அந்த பூவை கிள்ளிடணும், அந்த இலையை கிள்ளிடணும். எங்கே வருது இந்த குணமெல்லாம்? எனக்கு ஒன்றுமே புரியல. எப்படி பேசிக்ஸே தெரிஞ்சிக்காமல், பேசிக்ஸை ஃபாலோ பண்ணாமல், அப்புறம் நான் எப்படி என் நாடு வந்து யூஎஸோடையும் மற்ற ஆஸ்திரேலியாவோடையும் நான் எப்படி கம்பேர் பண்ண முடியும்? நான் மாறலையே, நான் மாறினா தானே. இதை விட இப்போ ரீசெண்டாக என்னை எங்கள் அண்ணா வந்து நியூஸ் பார்த்துட்டு இருக்கப்போ ஒரு நியூஸ் வந்தது. அதை படக்குன்னு மாற்றிட்டு நீ பார்க்கவே கூடாதுன்னு, நீ ரொம்ப ஃபீல் பண்ணுவ, ரொம்ப உனக்கு ரத்தம் கொதிக்கும், வேண்டான்னுச்சு. ஊரில் இருக்கிற வரைக்கும் இந்த 4-5 நாளாக அந்த நியூஸை பார்க்கவே இல்லை. ஏன்னா அண்ணன் என்னை பார்க்கவே விடலை, ப்ராமிஸாக சொல்லப்போனால். ஏன்னா மேக்ஸிமம் எங்கள் அண்ணன் கூட இருப்பேன், இல்லைன்னா எங்கள் கணவர் கூட இருப்பேன். 2 பேரும் நீ அந்த நியூஸை பார்க்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி, அவங்கள மீறி நம்ம பார்க்கறதுக்கும் முடியல. இப்போ என் பையன் வந்து ஒரு சேனல், அது ஏதோ ஒரு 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 பையன் வந்து லேப்டாப்லாம் விற்கிற பையன், அந்த பையனோட சேனல் பார்ப்பான். அந்த பையன் சூப்பராக மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கராகவும் இருக்கான். ரொம்ப நல்ல வீடியோவாக இருக்குது. அவனோட பதிவுகள் எல்லாமே எனக்கும் பிடிக்கும், அதனால் நானும் பார்ப்பேன். அவன் சொல்லும்போது தான் இந்த திருத்தணி சம்பவம் பற்றி சொல்கிறான். ஒரு வடமாநில பிள்ளையை போட்டு இப்படி பண்ணியிருக்காங்கன்னு. வெக்கமாக இருக்குது பாருங்கள். என்னடா இதை பார்க்கை பற்றி பேசிட்டு பார்க்கை காமிச்சிட்டு இதில் போய் இதெல்லாம் நான் பேசுகிறேன்னு நீங்கள் நினைப்பீங்க. உண்மையாக வெக்கப்படணும். எதெல்லாம் வந்து இங்கே ஒழுக்கமின்மையை வந்து மாடலாக நம்ம காமிச்சிக்கிட்டு இருக்கோம். இதே ஊருங்களில், நம்ம ஊருங்கள்லையா இருக்கட்டும், பெங்களூர்லையா இருக்கட்டும், நீங்கள் எல்லாருமே நான் பார்க்குறத விட அதிகமாகவே நீங்கள் இந்த நியூ இயர் கொண்டாட்டத்தை பார்த்துருப்பீங்க. ரொம்பவும் மனசு வேதனையாக இருக்குது. என்னடா இது பார்க்க எனக்கு பேசுகிற வீடியோவில் எங்கே வாய்ப்பு கிடைக்கும் அங்கே நான் பேசிடுறேன் கண்டிப்பாக. ஏன்னா இந்த வீடியோ எடிட் பண்ணும்போது இப்படி தான் இதுக்கு எனக்கு எடிட்டிங்க்கு உட்காந்தேன்னு வச்சுக்கோங்களேன், என் மன ஓட்டம் என்ன இருக்கோ அதை தான் நான் பேசுவேன். அதனால தான் எனக்கு வீடியோஸ் எடுத்து எடிட் பண்ணி போடுறதுல, விலாகாக போடுறதுல பெருசாக உடன்பாடே இருக்காது. அந்த நிமிஷம் என் மன ஓட்டம் என்ன இருக்கோ, என் மனசில் என்ன இருக்கோ அதை தான் நான் பேசுவேன்.
உண்மையை இப்போ கொஞ்சம் முன்னாடி அந்த வீடியோவை பற்றி அந்த பையன் விமர்சித்து அந்த பையன் அவங்க சேனலில் பேசினதை நான் கேட்டேன். இன்னும் அவன் மிஸ் பண்ண இன்னும் ஒரு சில பாயிண்ட்டுங்களையும் கேட்பேன். அந்த பையன் சொல்கிற பாயிண்ட்ஸில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன விஷயம்னா டாஸ்மார்க்கால் பசங்க கெட்டு போகிறாங்கன்னு 100% உண்மை தான். ஆனால் இந்த கவர்மெண்ட் என்ன சொல்லுதுன்னா, டாஸ்மார்க்கால் வருமானம் வருதுன்னா அதுக்காக அந்த மாதிரி வருமானம் அவசியம் இல்லை, அது வேறு விஷயம். இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பாயிண்ட்டையும் அந்த பையன் கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணலாம். ஆனால் அந்த பையன் அதை பற்றி மிஸ் பண்ணிட்டாங்க. அந்த பாயிண்ட்டை நான் சொல்கிறேன். டாஸ்மாக்கை வந்து ஏன் க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு நம்ம விவாதிக்க போகிறோம் அப்படின்னா, க்ளோஸ் பண்ண மாட்டேன்னு அரசாங்கம் சொல்கிறதுக்கும் என்ன காரணமாக அரசாங்கம் சொல்லுதுன்னா, ஒரு காலத்தில் 70களில் 80களில் 60கள்லாம் கள்ளச்சாராயம் காய்ச்சி குடித்து அது விற்பனைக்கு வந்து அதனால் குத்து கொத்தாக இறந்தாங்க. அதை வந்து இதை சரி பண்ணி அது அந்தளவுக்கு உயிரிழப்புகள் வேண்டாம், அதே விஷத்தை ஒரே நாளில் சாவறதுக்கு கொடுக்காம கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்குறேன் அப்படிங்கிறதுக்கு வந்தது தான் இந்த டாஸ்மார்க்கு. என்னோடய புரிதலில் நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். இப்போ அதனால தான் வந்து நான் வந்து டாஸ்மாக்கை க்ளோஸ் பண்ணிட்டேன்னா ஒரு வருஷம் கழிச்சோ 2 வருஷம் கழிச்சோ சாவ போகிறவன் உடனே கள்ளசாராயம் தவறாக காய்ச்சி அந்த காம்பினேஷன்ஸ் எதையோ போட்டு தவறாக காய்ச்சுறாங்க இல்லையா, அதை காய்ச்சி உடனே குடித்து செத்து போயிடுவாங்க. அதனால தான் கள்ளச்சாராயம் என்கரேஜ் ஆயிரும்ட்டா நான் டாஸ்மார்க் வைக்கிறேன்ட்டு அரசாங்கம் வாதிட வாய்ப்புகள் இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். ஐயா, எனக்கு தெரியாது, நான் நினைக்கிறேன். Correct me if I am wrong or right அப்படின்னு கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். என்ன எது வேணால் இருக்கட்டும், வீட்டில் மொதல் பேசிக்ஸை வளர்த்து கொடுங்க குழந்தைங்களுக்கு. சின்ன சின்ன விஷயத்துலேருந்து. இப்போ நான் ஏன் இந்த பேச்சு அப்படியே மாறி இப்படி போச்சுன்னா, ஒரு இடத்துக்கு போகிறோன்னா ஒரு சில பொருள் நம்மளது இல்லைன்னா அதை தொடக்கூடாது. பேசிக் ஒழுக்கங்களை கற்றுக் கொடுங்க. இந்த குணங்களெல்லாம் கற்றுக் கொடுக்காம ஏன் நாடு வல்லரசு ஆகணும்னு கேட்கறதுக்கு நம்ம தான் வெக்கப்படணும். நம்மக்கிட்ட செல்ஃப் டிசிப்ளின் கிடையவே கிடையாது எந்த விஷயத்துலையும்.
பூ வந்து ஜாதி மல்லி மாதிரியே இருக்கும், ஆனா வாசம் இருக்காது.
வீட்டில் பிள்ளைங்களுக்கு பைக்கு வாங்கி தர்றீங்கன்னா அந்த பைக்கை எப்படி ஓட்டணும் அப்படிங்கிறதையும் அந்த சின்ன குழந்தையிலேருந்து உயிர் ரொம்ப முக்கியம்.
எல்லா பார்க்லயுமே இங்க அது வந்து அது கற்பூரவள்ளி.
உன் உயிர் மொதல் முக்கியம்.
அதான் இங்க கிராஸ் பண்றப்ப அந்த கற்பூரவள்ளியோட வாசம்.
நீ அனாவசியமாக தேவையில்லாத அந்த வீலிங்கும் ரீலிங்கும் பண்ணும்போது ஆப்போசிட்டில் வர்றவங்க உயிரும் ரொம்ப முக்கியம்.
இங்க பாருங்களேன், இது எல்லாமே மூலிகை தோட்டம்னாங்கல்ல. இது வந்து நொச்சி, இது வந்து நொச்சி, அது கற்பூரவள்ளி.
ஆனால் அந்த வீலிங், ஐயோ எனக்கு பல விஷயங்கள் நான் இந்த வீடியோவை எடிட் பண்ணும்போது இதை நீங்கள் அப்படியே ரசிச்சுக்கிட்டே இருங்க.
இங்க பாருங்க, இங்க கூட கற்பூரவள்ளி இருக்கு பாருங்க.
இதில் என்ன இருக்குது, நம்ம அந்த பூங்காவை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது, ரொம்ப அழகாக அமைச்சிருக்காங்க.
கற்பூரவள்ளி, இது நொச்சி. நமக்கு வந்து ஆவி பிடிக்கிறதுக்கு இது போட்டு தான் ஆவி பிடிக்கணும்.
அதே போல் உள்ள உணவகம் இருக்குது, அங்கே எல்லா உணவு வகைகளும் கிடைக்குதுங்க.
ஆனா இந்த காத்துலாம் இங்க பாருங்க, அந்த ஆட்டோ அங்க மணி மணிக்கண்ணு.
டீ எல்லாமே சூப்பராக இருந்துச்சு, ஸ்நாக்ஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா மூலிகை தோட்டம்.
இது வந்து நொச்சி இலை.
இங்கே வந்து இது வந்து நொச்சி இலை, அப்புறம் கீழே பார்த்திங்கன்னா ரோஸ்மேரியெல்லாம் வச்சுருந்தாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
வேற ஏதாவது மூலிகை எனக்கு தெரிஞ்சது இருந்ததுன்னா சொல்றேன். பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு.
இந்த இடத்த கிராஸ் பண்ணும்போதே நல்ல அந்த மூலிகைகளோட வாசத்தை ஃபீல் பண்ண முடிஞ்சுச்சு. நீங்கள் இந்த பார்க்குங்களுக்கு போனீங்கன்னா நீங்கள் கவனிங்க.
ஒரு ஆர்த்தடாக்ஸ் பேக் மாதிரி இருக்கு சொல்லுவாங்க தனித்தனியா.
நான் வந்து பார்க்கை பற்றி பேசாமல் மனசில் பட்டதெல்லாம் பேசிகிட்டு இருக்கேன்.
நல்லா இருக்கு. இங்கேயும் நல்லா இருக்கு.
இந்த இடத்த மட்டும் நான் உங்கள்கிட்ட பேசணும்னு நான் நினச்சேன்.
அது அங்கேயும் என்னமோ நீ கண்ணில் படிக்கிற மாதிரி
அதனால தான் அந்த செடியை பார்த்த உடனே எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அதே மாதிரி இந்த பார்க்கை உள்ளே சுற்றி வர்றதுக்கெல்லாம் இந்த மாதிரி பேட்ரி கார்லாம் இருக்குது.
இந்த மூலிகை ஒண்ணு ஒண்ணும் ஒவ்வொரு வாசம் வருது.
நம்ம உள்ளே உட்காந்தே சுற்றி கூட வரலாம்.
ஒவ்வொரு ஒவ்வொரு மூலிகை செடிகளையும் கிராஸ் பண்ணும்போது ஒரு வாசம் வருது.
ஆனால் நாங்கள் உங்களுக்கு காமிக்கணுங்கிறதுக்காக ஓரளவுக்கு ஃபாஸ்ட்டாக பார்க்குக்குள்ளே நடந்து சுற்றி வந்து எல்லா இடத்தையும் காமிச்சிட்டோம்.
இது என்னன்னு எனக்கு தெரியல. ஆனா இது வந்து சம்பங்கி பூன்னு நினைக்கிறேன்.
அதே போல் பூச்செடிகள், செம்மந்தி, சாமந்தி பூ, இது எல்லாமே ரொம்ப அழகாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. அதே போல் ஒரு இடத்துல வந்து கடையேழு வள்ளல்களோட சிற்பம் வச்சுருந்தாங்க.
இங்க பாரு, இதை வாவ், அதான் ரோஸ்மெரியா?
அதுவும் இதே இதில் வீடியோ எடுத்திருக்கேன், அதையும் நீங்கள் பார்க்கலாம்.
என்ன சொல்ல வந்தேன்னா, நம்ம இந்த டாபிக் எப்படி மாறி போச்சு அப்படின்னா, அந்த பூக்களை பறிக்காதீங்க, பூக்களை பறிக்காதீங்கன்னு டெய்லியுமா ஒரு வாய்ஸ்.
இது சம்பங்கியா என்னன்னு தெரியல, தெரிஞ்சவங்க சொல்லுங்க. இது சம்பங்கி மாதிரி தான் இருக்கு செடி. இது வந்து லைக் குரோட்டன்ஸ் மாதிரி. இது நல்லா இருக்கு, இங்க இருந்து தான் ஏதோ வாசம் வருதுன்னு நினைக்கிறேன்.
அது அந்த எனக்கே இரிட்டேட்டாக இருந்துச்சு. என்னடா பார்க்கில் வந்து இந்த சத்தம் தொடர்ந்து நமக்கு இங்க பாருங்கள், இதெல்லாம் ரோஸ்மேரி, அந்த ரோஸ்மேரி சொல்லுவாங்கல்ல, ரொம்ப அழகான சூப்பரான ஒரு வாசம் வரும்.
இது என்ன செடி? எனக்கு என்னமோ ரோஸ்மெரி மாதிரி இருக்கு, எனக்கு ஆனா தெரியல. அப்படியே அங்க
இப்போ எல்லோரும் தலைக்கு வந்து அந்த அந்த அதுலேருந்து எடுக்கிற தண்ணி மாதிரி இருக்கிறதெல்லாம் தலைக்கு தடவிக்கிறாங்க.
இங்க வந்து ஒரு ஒவ்வொரு பிளான்ட்டோட வாசமும் நல்லா இருக்கு.
ரொம்ப என்னை விட உங்கள் எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும். சம்மங்கி பூ, இந்த மாதிரி பல விஷயங்கள் இந்த இடத்துல இருந்துச்சு.
இது ஆனா எதுன்னு தெரியல.
வாசம் சூப்பராக இருந்தது.
இது வந்து துளசி, கருந்துளசி.
இந்த மூலிகை பண்ணை, இந்த இடம், அதாவது அமைதி வனம், ஆரோக்கிய வனம்லாம் வச்சுருக்காங்களே, இது மூலிகை வனம் இந்த இடத்த.
இல்லடா, இது கருந்துளசி. மேல காட்டு எடுத்து. இது கருந்துளசி, அங்க பச்சை துளசி அந்த பக்கம். வா, பரவாயில்ல. மூலிகை தோட்டம் நாங்க உண்மைதான், இங்க மூலிகை தான் இருக்கு.
சத்து மேலே மேலே.
இந்த பக்கம் வா. ஏய்
ம்.
வாசம் பாரு.
நல்ல ரொம்ப ஃபெமிலியான ஸ்மெல் மாதிரி இருக்கு.
ஏய் இது என்னன்னே தெரியலடா, செம வாசம் அடிக்குதுடா.
semmozhi பூங்காவிற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து பொதுமக்களையும் பாதுகாப்பின் சார்பாக அன்புடன் வரவேற்கிறோம்.
முன்னாடி ஆள் வருது. எவ்வளவு அழகா இருக்கு பாத்தியா? சூப்பரா இருக்குல்ல? இந்த பாரு இந்த பூ. ஏய் இது என்ன பூனே தெரியலடா, இத்துணுண்டே அவ்வளோ வாசமா இருக்குடா. புதுசான்னு இருக்கு பாத்தியா? அப்படியே ஃபோக்கஸ் இப்படி க்ளோஸ் வச்சுட்டு இப்படி எடு அழகா. எப்படி இருக்கு பாருல. இது மல்லி.
மல்லி இன்னும் முளைக்கல.
இது எவ்வளவோ பூ நம்ம வீட்டுல இருந்தது. ஆனா இங்க பூ பூக்காது போல இருக்கு மல்லி ரொம்ப. அதான் நம்ம
இப்போ என்ன எப்படி ஒன்று பிடிக்க மட்டும் கொடுக்குறா டேய் ப்ளீஸ் தான்.
எல்லா இடமுமே நல்லா இருக்கு.
பொதுமக்களின் கவனத்திற்கு குழந்தைகளை
இப்ப நம்ம இந்த என்ட்ரன்ஸ் கிட்ட வந்துட்டோம், புரியுதா?
ஆமாம் ஆமாம்.
கவனமாக கண்காணிக்கவும் மற்றும் தங்களின் தனிப்பட்ட உடைமைகளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளவும்.
சூப்பரா இருக்கு இந்த இடம். ஆக்சுவலி டான்ஸ் அதெல்லாம் அங்க வைப்பாங்க.
பூங்கா விதிமுறைகளை பின்பற்றி
ஆமாம் ஆமாம்.
நம்ம இங்க எல்லாரும் உட்காந்து வேடிக்கை பார்க்கலாம்.
ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ.
அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் தான் இது. ஒரு ஸ்டேஜ் மாதிரி இருக்கு. சூப்பரா இருக்கு. ஆனா
சரி, விஜிபி ஞாபகம் ரெண்டு தண்ணியை பார்க்கும்போது.
பாத்துடி போனு அப்படியே எடு இந்த பக்கம்லாம் போலாம் வா. கவர் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன்ல.
இந்த இடங்கள்ல எல்லாம் சாமந்தி பூக்கள் தான் இருந்துருச்சு. ஆனால் ஏதோ கொஞ்சம் காஞ்சி இருக்குது. கொஞ்சம் ஒரு சிலதெல்லாம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கவனிக்க வேண்டி இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
காஞ்சி போயிருக்கு. ஆனால் ரொம்ப அழகாக இருந்துச்சு. எல்லா வண்ணங்கள்லையுமே மலர்கள் இருந்துச்சு. சாமந்தியோட பிங்க்கு, லாவெண்டர் எல்லா கலர்லேயுமே இருந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சு இந்த இடமும். நம்ம அப்படியே ஓரளவுக்கு எல்லா இடத்தையும் சுற்றி இந்த பக்கம் வெளில வந்துட்டோம். வெளில வர இடத்துல தான் பார்த்திங்கன்னா அந்த கடையேழு வள்ளல்களோட சிற்பமும் இருந்துச்சு. அதையும் வீடியோ எடுத்திருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். நான் இந்த வீடியோ எடுத்து பேசும்போதே நான் சொன்னேன், சின்ன சின்ன விஷயங்களையும் நம்ம பிள்ளைங்களுக்கு நம்மளே தான் சொல்லிக் கொடுத்து வளர்க்கணுங்க. இந்த மாதிரி எந்த ஒரு பப்ளிக் ஏரியாவில் போனோன்னா நம்மளோட பொருளாக இல்லாத இடங்கள்ல அவங்க பர்மிஷன் இல்லாமல் நம்ம தொடக்கூடாது. இதெல்லாம் சொல்லி கொடுத்து வளர்க்கணும். இன்னும் பல விஷயங்களை குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்து வளர்ப்போம்.
நம்ம தான் சமுதாயத்தை கிரியேட் பண்ணுறோம். நம்ம குழந்தைங்க தான் நாளைய சமுதாயம். இதுக்கு தான் நான் சொல்கிறேன். இந்த பார்க்கில் ஃபுல்லாக அந்த சத்தம் கேட்டுகிட்டே இருந்துச்சு. அது சின்ன விஷயம் தானம்மா, இதுக்கே நீங்கள் இவ்வளோ பேசுகிறீங்க, பெரிய விஷயங்களெல்லாம் பேசுகிறீங்கங்கும்போது நம்ம சின்ன விஷயத்துலேருந்தே திருத்தி திருத்தி குழந்தைங்களை கொண்டு வரணும்.
நிக்கிறதுக்கு நிழல இல்லைங்கடி.
நம்ம சொல்லி கவனமாக வளர்க்கும் போது குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக புரியும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கூட இந்த கடையேழு வள்ளல்கள் சிற்பம் இருக்குது. இங்கே ஒரு 2-3 செக்யூரிட்டி பெண்கள் இருக்கிறாங்க. அவங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க, சிற்பங்களை தொடாதீங்க, எட்டி நின்று பாருங்கள், அதை படிங்கன்னு சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. அதை யாருமே செய்யலை. அந்த சிற்பங்களில் இருக்கிற அந்த தாங்கலாக இருக்கிற இடங்கள்லாம் குழந்தைங்கள உட்கார வச்சு ஃபோட்டோஸ் எடுக்கிறது அதெல்லாம் செஞ்சாங்க. சரி, அதை கற்சிற்பம் அங்கே ஒன்றும் அவ்வளோ அது எதுவும் சேதாரம் ஆயிராது அப்படின்னு நான் நினச்சேன். ஆனாலும் அவங்க சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஆனால் கேட்கல, பெரியவங்களே கேட்கல. போயிட்டு அங்கே போயிட்டு இது அவங்க சொல்கிறத கேட்காம தான் நடந்துக்கிட்டாங்க. பட் நமக்கு எப்படி பார்க்குறோன்னா, சரி கற்சிற்பம் எங்கேயாவது சரி ஓகே அப்படின்னு தோணுது. ஏன்னா பூவையே பறிக்காதீங்க பறிக்காதுன்னு சொல்லிகிட்டே தான் இருக்காங்க. அதை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறோம். இந்த கடையேழு வள்ளல்கள் வந்து பாரி, ஓரி இவங்களோட ஓவியங்கள் எல்லாமே வந்து கற்சிற்பமாக இருக்குது.
எங்க வீட்டுக்காரோட சொந்தக்காரங்க கடையேழு பங்காளி.
இத்தோட வெளியில் வந்துட்டோம்னா பார்க்கு ஃபுல்லாக கவர் ஆகிடுச்சு.
ஓரி இன்னொரு
ஆனால் அந்த பயிலகத்துக்குள்ளே நாங்கள் போகலை. நெக்ஸ்ட் டைம் எப்போயாவது போனால் எடுத்து போடுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சிற்பங்களை மட்டும் ஷார்ட்ஸ் மோடில் எடுத்துட்டேன். அதனால் அதை நெக்ஸ்ட் ஷார்ட்ஸில் போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.
இந்த பூ வந்து நம்ம ஜாதி மல்லி மாதிரியே இருக்கும், ஆனா வாசம் இருக்காது. எல்லா பார்க்லயுமே இங்க இருக்கு. அது வந்து அது கற்பூரவள்ளி. அதான் இங்க கிராஸ் பண்றப்ப அந்த கற்பூரவள்ளியோட வாசம் சூப்பரா இருக்கு.
ஆமாம்,
இங்க பாருங்களேன், இது எல்லாமே மூலிகை தோட்டம்னாங்கல்ல. இது வந்து நொச்சி, இது வந்து நொச்சி, அது கற்பூரவள்ளி. இந்த பாருங்க, இங்க கூட கற்பூரவள்ளி இருக்கு பாருங்க. கற்பூரவள்ளி, இது நொச்சி. நமக்கு வந்து ஆவி பிடிக்கிறதுக்கு இது போட்டு தான் ஆவி பிடிப்போம். அதனாலதான் இந்த பார்க்கை தான் அப்படின்னா மூலிகை பார்க்குன்னு சொன்னாங்களோ.
இங்கே பாருங்க அந்த ஆட்டோ ரிக்ஷா. அங்கே மண் தரையும் இருக்காங்க.
அப்படியா? இது வந்து நொச்சி இலை. வேற ஏதாவது மூலிகை எனக்கு தெரிஞ்சது வந்ததுன்னா சொல்றேன். இது பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. சித்து, இதை கூட ஒரு ஷார்ட் மோடோட.
இது வந்து அந்த ஆட்டோ ரிக்ஷா ஒரு ஆட்டோ ரிக்ஸ் பேட் மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த கண்கள்லாம் இருக்கு. எல்லா பார்க்லேயும் இருக்கும், இங்கேயும் நல்லா இருக்கு. அண்ட் அங்கே என்னமோ நீ கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்கு, என்னன்னு பார்ப்போம்.
இங்க இருக்கிற ஏதோ ஒவ்வொரு மூலிகை ஒண்ணு ஒண்ணு ஒவ்வொரு வாசம் வருது.
ஆமாம்மா, செமையாக இருக்கு.
ஒவ்வொரு மூலிகை செடிகளையும் கிராஸ் பண்ணும்போது ஒரு வாசம் வருது. இது என்னன்னு எனக்கு தெரியல. ஆனா ஓ, இது வந்து சம்பங்கி பூன்னு நினைக்கிறேன்.
பூவா? ஓ, அது பாருங்க.
சம்பங்கி அது வாசம் வந்து அப்படிதான் வருது.
இது பாருங்கம்மா,
இங்க பாரு, இதை வாவ், அதான் ரோஸ்மெரியா?
இப்போ ஆஸ்திரேலியா இருக்கு.
இது சம்பங்கியா என்னன்னு தெரியல. இப்ப தெரிஞ்சவங்க சொல்லுங்க. எனக்கு சம்பங்கி மாதிரி தான் இருக்கு செடி. இது வந்து லைக் குரோட்டன்ஸ் மாதிரி. இது நல்லா இருக்கும், எல்லா இருக்க இடத்துலயும் இருக்கும். இங்க இருந்து தான் ஏதோ வாசம் வருதுன்னு நினைக்கிறேன். இது என்ன செடி?
இதான் இது என்னன்னு தெரியலம்மா. ஏதோ வின்டர் சீசனில் பனியில் வந்து உறைஞ்சு போன மாதிரி.
எனக்கு என்னமோ ரோஸ்மெரி மாதிரி இருக்கு எனக்கு, ஆனா தெரியல.
ரோஸ் மைனா.
அப்படியே அங்க ரோஸ் செடி.
வாவ், செம்மையாக இருக்கு இந்த இடம். அப்படியே பீஸ்ஃபுல்லாக. அப்பா, இந்த இடம் செம்மையாக இருக்குமா.
ஆனா இங்க வந்து ஒரு ஒவ்வொரு பிளான்ட்டோட வாசமும் நல்லா இருக்கு.
இது ஆனா எதுன்னு தெரியல. இது வந்து துளசி, கருந்துளசி.
துளசி இது. ஓ,
வாவ், பரவாயில்லடா. இது கருந்துளசி. மேல காட்டு எடுத்து. இது கருந்துளசி, அங்க பச்சை துளசி அந்த பக்கம். வா, பரவாயில்ல. மூலிகை தோட்டம் நாங்க உண்மைதான், இங்க மூலிகை தான் இருக்கு.
சத்து வர மேலே மேலே.
இந்த பக்கம் வா. ஏய்
ம்.
வாசம் பாரு.
பா, நல்ல என்னமோ ரொம்ப ஃபெமிலியான ஸ்மெல் மாதிரி இருக்கு.
ஏய், இது என்னன்னே தெரியலடா, செம வாசம் அடிக்குதுடா.
semmozhi பூங்காவிற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து பொதுமக்களையும் சென்னை மாநகராட்சியின் சார்பாக அன்புடன் வரவேற்கிறோம்.
என்னடி ஆள் வருது. எவ்வளவு அழகா இருக்கு பாத்தியா? சூப்பரா இருக்குல்ல? இந்த பாரு இந்த பூ. ஏய், இது என்ன பூனே தெரியலடா. இத்துண்டே அவ்வளோ வாசமா இருக்குடா. கோட்டை இங்க பாரு, உணவகம்னு இருக்கு பாரு, அதுல இருந்து போட்டு.